காலை உணவு table setup. Breakfast table setup. ஹோட்டலில் விருந்தினர்கள் தங்கள் உணவை வசதியாக உண்டு மகிழ முடியும் என்பதையும் அவர்களின் அனுபவம் இனிமையாகவும் மறக்க முடியாததாகவும் இருப்பதை உறுதி செய்வது எங்கள் பொறுப்பு. பரிமாறப்படும் உணவு வகை, பரிமாறப்படும் நேரம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு டேபிள் செட்டப் செட் செய்ய வேண்டும். இன்று காலை உணவை பரிமாறும் போது டேபிளை எப்படி செட்டப் செய்வது என்பதை பார்க்கலாம். கடின சொற்களுக்கான பொருள் விளக்கம். காலை உணவு டேபிளை செட்டப் செய்ய உங்களுக்கு இது தேவைப்படும். டேபிள் மற்றும் நாற்காலிகள், butt vase, crude set, table mat, butter dish, butter spreader, A P spoon, A P fork, A P knife, side plate, நாப்கின்கள், highball glass, tea cup and saucer, teaspoon, jam, marmalade, தேன். முதலில் எல்லா நாற்காலிகளையும் பின்னால் தள்ளி பார்த்து டேபிள் அசைகிறதா என்பதை சரிபார்க்கவும். அசைந்தால் அதை சரி செய்யவும். டேபிளின் கீழ் அழுக்கு இருக்கலாம், எனவே கீழே தடவி பார்ப்பதன் மூலம் சரிபார்க்கவும். ரெஸ்டாரண்டின் ஃப்ளோர் பிளான் எங்கு எப்படி டேபிள்கள் மற்றும் நாற்காலிகள் வைக்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அதன்படி அவற்றை ஒழுங்குபடுத்துங்கள். பிறகு டஸ்கி ஆர்டோ கெமிக்கலை கொண்டு டேபிளை சரியாக சுத்தம் செய்யவும். இந்த பட் வேஸ் மற்றும் க்ரூட் செட் போன்ற டேபிள் அக்கம்பனிஷ்மெண்ட்டை டேபிளில் வைக்கவும். ஒவ்வொரு நாற்காலியின் முன்பும் மற்றும் டேபிளின் விளிம்புகளில் ஒரு டேபிள் மேட்டை வைக்கவும். பின்னர் ஏபி ஸ்பூன் மற்றும் ஏபி நைஃபை கவரின் வலது புறத்திலும் ஏபி ஃபோர்க்கை கவரின் இடது புறத்திலும் வைக்கவும். பின்னர் ஒவ்வொரு டேபிள் மேட்டின் இடது புறத்திலும் சைட் பிளேட்டை வைக்கவும். டேபிளின் விளிம்பிலிருந்து ஒரு இன்ச் தூரம் இருக்கட்டும்.
பிறகு ஹைபால் கிளாஸை சால்வரில் வைத்து நைஃபின் நுனியில் அல்லது அதற்கு மேல் இப்படி வைக்கவும். ஒவ்வொரு கவரையும் இந்த முறையில் அமைக்கவும். அடுத்து பட்டர் ஸ்ப்ரெட்டர், ஜாம், மாமலேட் மற்றும் தேன் ஆகியவற்றுடன் butter dish, tea cups and சாசர்கள், டீஸ்பூன்கள் மற்றும் சர்க்கரையுடன் சுகர் பாட் ஆகியவற்றை டேபிளுக்கு கொண்டு வாருங்கள். முதலில் சுகர் பாட்டை பட்வாசுக்கு அருகில் வைக்கவும். பட்டர் ஸ்ப்ரெட்டருடன் பட்டர் பாட்டை டேபிளின் மையத்தில் க்ரூட் செட் அருகே வைக்கவும். பின்னர் ஜாம், மாமலேட், தேன் ஆகியவற்றை வைக்கவும். இப்போது டீ கப், சாசர் மற்றும் டீஸ்பூன் ஆகிய ஒவ்வொன்றையும் கவரின் வலதுபுறத்தில் ஏபி ஸ்பூனுக்கு அடுத்ததாக வைக்கவும். டீ கப் மற்றும் டீஸ்பூன் ஐந்து மணி நிலையில் கடிகார திசையில் இருப்பதை உறுதி செய்யவும். இதேபோல் அனைத்து டேபிள்களிலும் கப்களை வைக்கவும். இறுதியாக ஒவ்வொரு கவருக்கும் இடையில் ஒரு நாப்கினை மடித்து வைக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், டேபிளை செட்டப் செய்வதற்கு முன் டேபிள், நாற்காலிகள் மற்றும் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் நல்ல நிலையில் உள்ளதா என சரிபார்த்து உறுதிப்படுத்தவும். இப்போது இந்த டேபிள் காலை உணவு பரிமாற தயாராக உள்ளது. உங்கள் வீட்டிலும் இது போன்ற காலை உணவு டேபிளை அமைத்து பயிற்சி செய்யலாம்.